வணக்கம் மக்களே. இன்ஸ்டாகிராம் வாக்குகள் திமுகவை முந்தும் தவெக, நான்காவது இடத்தில் அதிமுக. நாடு எங்கே சார் போகுது என்ற இந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. சமூக ஊடகங்கள் என்று பொத்தாம் பொதுவாக பெயரிட்டு நாம் அழைக்கும் சோசியல் மீடியா தளங்கள் ஒரே மாதிரியான மக்களை சென்றடைவதில்லை. ஒரே நிறுவனம் என்றாலும் ஃபேஸ்புக் பயனருக்கும் இன்ஸ்டா நெட்டிசனுக்கும் ஏணி வைத்தாலும் எட்டாத அளவுக்கு வேறுபட்ட எண்ண ஓட்டங்கள் உள்ளன. எந்த சோசியல் மீடியா தளத்தை ஒருவர் அதிகம் பயன்படுத்துகிறார் என்பதை வைத்தே அவரது வயதை கண்டுபிடித்து விடலாம் என்ற நிலை வந்துவிட்டது. சமீபத்தில் ஒன் இந்தியா தமிழ் சார்பில் நாளைக்கே தேர்தல் என வைத்துக் கொள்வோம், உங்கள் வாக்கு யாருக்கு என்ற கேள்வி இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் மற்றும் எக்ஸ் ஆகிய சோசியல் மீடியா தளங்களில் முன்வைக்கப்பட்டது. தமிழ்நாட்டிற்கு இது தேர்தல் ஆண்டு, எனவே மக்களின் பல்ஸ் பிடித்து பார்க்க இப்படி ஒரு கேள்வியை முன்வைத்தோம். அதில் கிடைத்த ரிசல்ட் ரொம்பவே ஆச்சரியப்படுத்திவிட்டன. நாளைக்கே தேர்தல் என வைத்துக்கொள்வோம், உங்கள் வாக்கு யாருக்கு என்ற கேள்விக்கு திமுக, admk, தவெக, நாம் தமிழர் கட்சி என்ற நான்கு கட்சிகளின் பெயர்களை இன்ஸ்டாகிராமில் ஆப்ஷன்களாக கொடுத்திருந்தோம். சுமார் ரெண்டு புள்ளி எழுபத்தஞ்சு லட்சம் மக்கள் வாக்குகளை அள்ளி கொட்டிவிட்டனர். அதில் எழுபத்தி ஏழு சதவீதம் பேர் நடிகர் விஜயின் தவெகவிற்கு தான் எங்கள் ஆதரவு என்று சொல்லியிருந்தனர். நாம் தமிழர் கட்சிக்கு இதில் இரண்டாவது இடம். மொத்தம் வாங்கிய ஓட்டுகள் ஒன்பது சதவீதம். திமுகவுக்கு எட்டு சதவீதமும் அதிமுகவிற்கு ஆறு சதவீதமும் வாக்குகள் கிடைத்துள்ளன. இளைஞர்கள், குறிப்பாக ஜென் இஜெட் வயதினரும் காட்சி சார்ந்த பயனர்கள் மற்றும் கிரியேட்டர்கள் தான் இன்ஸ்டாவில் அதிகம். அவர்கள் மத்தியில் டிவிகே ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக உருவெடுத்துள்ளதை இது உணர்த்துகிறதுனே சொல்லலாம். மற்றொரு பிரபலமான சமூக ஊடக தளமான ஃபேஸ்புக் வழக்கம் போல திமுக கோட்டையாக தொடர்கிறது. இந்த நான்கு ஆப்ஷனோடு நாம் கொடுத்த போஸ்ட் பத்து லட்சம் பார்வையாளர்களை எட்டியிருந்தது. இருபத்தி இரண்டாயிரம் பேர் கமெண்ட்ஸ் மூலம் தங்கள் கருத்துக்களை தெரிவித்திருந்தனர். அதில் இரண்டாயிரம் கமெண்டுகளை சாம்பிளாக எடுத்தோம். ஐம்பத்தி ஏழு புள்ளி ஆறு சதவீதம் பேர் திமுகவுக்கு ஆதரவாகவும், இருபத்தி ஒன்று புள்ளி ஏழு சதவீதம் பேர் தவெகவிற்கு ஆதரவாகவும், பதினெட்டு புள்ளி ஏழு சதவீதம் பேர் அதிமுகவுக்கு ஆதரவாகவும் கருத்து தெரிவித்திருந்தனர். நடுத்தர வயதினர் அதிகம் பயன்படுத்தும் ஃபேஸ்புக்கிலும் அதிமுகவை தவெக முந்துவது அரசியல் ட்ரெண்ட் எதை நோக்கி போகிறது என்பதை காட்டுகிறது. அதே நேரம் எக்ஸ் தளத்தில் திமுகவுக்கு அதிக ஆதரவு இருப்பது உறுதியாகிறது. அறிவுசார் விவாதங்கள் நடக்கும் எக்ஸ் தளம் திமுகவின் கோட்டையாக தொடர்கிறது. மேலும் நாலாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஆறு பயனர்களை நமது போஸ்ட் ரீச் செய்தது. நானூற்றி ஐம்பத்தி நான்கு பேர் வாக்களித்தனர். அதில் திமுகவுக்கு ஆதரவு எண்பத்தி இரண்டு புள்ளி இரண்டு சதவீதமாகும். தவெகவிற்கு ஆறு புள்ளி நான்கு சதவீதம் மற்றும் அதிமுகவிற்கு ஆறு புள்ளி நான்கு சதவீதம். நாம் தமிழர் கட்சிக்கு இரண்டு புள்ளி இரண்டு சதவீதம் வாக்குகள் பதிவாகியுள்ளன.
இளைய சமுதாயத்தினர் மத்தியில் தவெக பெரும் கவனத்தை ஈர்த்துள்ளதையும் கொஞ்சம் நிதானிப்பவர்கள் மத்தியில் திமுகவிற்கு ஆதரவு தொடர்வதையும் கணிக்க முடிகிறது. தவெகவிடம் அதிமுக அட்லீஸ்ட் சமூக ஊடகங்களில் பின்தங்குவதை கவனிக்கும் போது நாடு எங்கே சார் போகுது என்ற கேள்வி எழுகிறதுனே சொல்லலாம். மக்களை, இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.